அனைவருக்கும் வணக்கம். நான் Surrey Tamil பாடசாலையில் கேம்பிரிட்ஜ் சாதாரண தரம் படிக்கும் மாணவி. எனது பெயர் துளசிகா இளங்கோவன். Surrey Tamil பாடசாலையில் ஒரு புது முயற்சியாக மாணவர்களின் பேச்சு திறனை மெருகூட்டும் முகமாக நேர்முகச் செவ்வி நிகழ்ச்சியை ஆரம்பித்துள்ளோம். அந்த வரிசையில் இன்று Surrey Tamil பாடசாலையின் தலைவர் திருமதி அபிராமி அரவிந்தர் அவர்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் அபிராமி அவர்களே.
வணக்கம் துளசிகா, உங்களை சந்தித்ததில் மிக மகிழ்ச்சி.
எனக்கும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Surrey Tamil பாடசாலையின் நிகழ்வருட தலைவராக தங்களது பொறுப்புகள் என்ன?
Surrey Tamil பாடசாலையில் ஒவ்வொரு வருடமும் ஒருவர் தலைவர் பொறுப்பில் இருப்பார்கள். அந்த முறையில் இந்த வருடம் எனது பொறுப்பு தலைவராக பள்ளியின் மொத்த நிர்வாகம் மற்றும் அது ஒரு தடங்கல் இல்லாமல் நல்லபடியாக இயங்குதல், இந்த விஷயங்கள் என்னுடைய மேற்பார்வையில் வரும். ஒரு ஒரு துறையும், அதாவது கல்வித்துறை, கலாச்சாரத்துறை, கலைப்பாடங்கள் துறை, இப்படி எல்லா துறையிலும் உள்ள அந்தந்த நிர்வாக பொறுப்புல இருக்கிறவங்க அவங்க எல்லாருக்கும் நான் வந்து பொறுப்பா இருப்பேன். அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதும் அவங்களுக்கு அறிவுரை கூறுறதும் அவங்களோட மேற்பார்வை போன்ற விஷயங்கள் என்னுடைய பொறுப்புகளாகும்.
இப்பாடசாலையில் தமிழோடு வேறு என்ன கற்கை நெறிகள் கற்பிக்கப்படுகின்றன?
நமது பள்ளியில வந்து தமிழ் மட்டுமில்ல, தமிழை சார்ந்த மற்ற படிப்புகளும், அதாவது தமிழ் கலாச்சாரத்துக்கே உரிய வாய்ப்பாட்டு, மிருதங்கம், வீணை இசை, வயலின், மிருதங்கம், கீபோர்டு, அப்புறம் நம்மளோட அது மட்டும் அதோட நிறுத்திக்காம பிள்ளைங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான உடற்பயிற்சி சம்பந்தமான பேட்மிண்டன் மற்றும் கராத்தே போன்ற வகுப்புகளும் இருக்கு. குழந்தைகள் அவர்களுக்கு தேவையா பிடித்த மாதிரி எந்தெந்த வகுப்புகள்ல சேரணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். காலையில 9:30 மணியிலிருந்து 11:50 வரைக்கும் தமிழ் பாடங்கள்ல இருப்பாங்க. தமிழ் பாடங்கள் முடிஞ்ச பிறகு 11:50ல இருந்து 2:30 மணி வரைக்கும் மற்ற கலைப்பாடங்கள்ல பங்கேற்பார்கள்.
மாணவர்களின் ஏனைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக உங்கள் பாடசாலையில் மேற்கொள்ளப்படும் முயற்சி என்ன?
எங்க பள்ளிக்கூடத்துல வந்து அவங்க திறமைகளை கொண்டு வர்றதுக்கு பல பல விஷயங்கள்ல அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முதலாவதா ஒரு ஒரு வாரமும் தமிழ் பள்ளி நடக்கும்போது நடுவுல, அதாவது ஒரு 10:50 மணிக்கு ஒரு ஒன்று கூடல் நிகழ்வு ஒன்று நடக்கும். அந்த ஒன்று கூடல் நிகழ்வுல ஒரு ஒரு வகுப்பும் ஒரு ஒரு வாரம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மேடையில மொத்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி எல்லா பெற்றோர்கள் முன்னாடியும் அவர்கள் வந்து பேசி அவர்களது திறமைகளை காமிக்க ஒரு வாய்ப்பு இருக்கும் வார வாரம். அது தவிர எங்களுடைய வருடாந்திர கலையமுதம் மற்றும் தமிழமுதம் நிகழ்வுகள் நடைபெறும். கலையமுதம் வந்து கலை சார்ந்த படிப்புகள்ல இருக்கிற எல்லா பிள்ளைகளும் அவர்களோட கலைத்திறமைகளை காமிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. தமிழமுதம் என்பது முழுக்க முழுக்க தமிழ் சார்ந்த ஒரு நிகழ்வு. அதுல தமிழ் பாடங்கள்ல என்னென்ன கத்துக்கிறாங்களோ, அதாவது நம்மளோட கலாச்சார கதைகள், நம்மளோட புராண கதைகள், அதை பற்றின நாடகங்கள் போன்ற விஷயங்கள் குழந்தைகள் நடித்து மேடையில் காமிப்பார்கள். அது ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக எங்களுக்கு உண்டு. அதை தவிர இப்போ இந்த ஒரு புது முயற்சி மாணவர் அரங்கம், இது ஒரு முதல் முயற்சியாக எடுத்திருக்கிறோம். இது ஒரு நல்ல நிகழ்வு. இது தவிர நம்ம கிங்ஸ்டன் கவுன்சில்ல நடக்கிற தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த், இதுலயும் குழந்தைகள் போய் பங்கேற்பார்கள். இது போல பல வாய்ப்புகள் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கு எங்கெங்க முடியுமோ அங்க நாங்க வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கிறோம்.
கேம்பிரிட்ஜ் சாதாரண தேர்வுக்கு மாணவர்களை தயார்படுத்துகிறீர்கள், அதை பற்றி கூற முடியுமா?
கண்டிப்பாக. கேம்பிரிட்ஜ் வந்து எங்கள்கிட்ட குழந்தைகள் ஒன்னாவது வளர்த்தமிழ் 1ல இருந்து எங்களிடம் படிக்கிறார்கள், பரீட்சை எடுக்கிறார்கள். வளர்த்தமிழ் 1ல இருந்து TEDC, அதாவது தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை, அவர்களோட பரீட்சை எடுப்பாங்க. 1ல இருந்து 6வது வரைக்கும் அதே கல்வி முறையில் கற்பிக்கப்படும். அதுக்கப்புறம் 7 மற்றும் 8ஆம் ஆண்டு, அதாவது 2 வருஷம் கேம்பிரிட்ஜ் வகுப்புல படிப்பாங்க. 2 வருடம் தயார் செய்து அதன் பிறகு கேம்பிரிட்ஜ் பரீட்சை எடுக்கிறதுக்கு நாங்க வழிவகுத்து கொடுப்போம். எங்களது ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷங்களா அதை வந்து செய்துட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு அதுல மிகுந்த அனுபவம் இருக்கிறது. அதற்கேற்ற மாதிரி குழந்தைகளுக்கு அவங்க படிக்க வச்சு அந்த நல்லபடியான ரிசல்ட்ஸ் வந்து எடுத்து வைக்கிறாங்க டீச்சர்ஸ்.
நன்றி திருமதி அபிராமி அவர்களே. இவ்வளவு நேரமும் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த செவ்வியை வழங்கியுள்ளீர்கள். இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி துளசிகா, உங்களை சந்திச்சதுல எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. எங்க பாடசாலையில இது ஒரு முதல் முறையா இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இதுல துளசிகா பங்கேற்று இதை முன் வந்து செய்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த காலத்துல அதுவும் இங்க இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் தமிழில இவ்வளவு ஆர்வம் காமிக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நாங்க சாதிச்ச ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். துளசிகா மாதிரி மற்ற பிள்ளைகளும் இதை ஒரு முன்மாதிரியா எடுத்து இதை போன்று மற்ற நிகழ்வுகளை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் அண்ட் ஆசை. நன்றி, வணக்கம்.
நன்றி.